ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் மொச்சக்கொட்டை, காஞ்ச மொச்சக்கொட்டையை வச்சு பாருங்கள் நல்லா சுவையான குழம்பு ரெடி பண்ணலாம். அது எப்படின்றது தான் இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடேறினோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்கிற சொரக்காய், மஞ்சள் தூள், தேவைக்கு கல்லுப்பு. சொரக்காயை நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி, தேங்காய், பூண்டு, புளி நம்ம இதை வந்து நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். தேங்காய், பூண்டு, புளி, தக்காளி. காரத்துக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் அதிகமாக சேர்த்தாதீங்க, சும்மா லைட்டாக வாசனைக்கு சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற வறுத்து வேக வச்ச நான் மொச்சக்கொட்டை அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், அடி பிடிக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வணக்கிக்கலாம். அரைச்ச விழுதை இதில் சேர்த்திடலாம். நம்ம தண்ணி தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் எடுத்து விட்டு எடுத்துக்கலாம். பச்சை வாசனையும் போயிடும், நம்மளுக்கு சுரக்காயும் நல்லா வெந்துடும். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய சுரக்காய் சாம்பார் ரெடி. சப்பாத்திக்கு, களிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சமைச்சு பாருங்கள், ருசிச்சு பாருங்கள், மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க. ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சமைக்கலாம், ருசிக்கலாம்.